பிறந்தாரே பிறந்தாரே ஏசு பிறந்தாரே, பாவம் போக்கிட எந்தன் சாபம் நீங்கிட. பிறந்தாரே பிறந்தாரே ஏசு பிறந்தாரே, பாவம் போக்கிட எந்தன் சாபம் நீங்கிட. கண்ணின் வயிற்றில் பிறந்தாரே, ஏழை கோலமாயிருந்தாரே. கண்ணின் வயிற்றில் பிறந்தாரே, ஏழை கோலமாயிருந்தாரே. சிலுவை சுமந்திட வந்தாரே, என்னை உயர்த்திட உதித்தாரே. சிலுவை சுமந்திட வந்தாரே, என்னை உயர்த்திட உதித்தாரே. பிறந்தாரே பிறந்தாரே ஏசு பிறந்தாரே, பாவம் போக்கிட எந்தன் சாபம் நீங்கிட. என்னை நேசித்து பிறந்தாரே, நீதிமானாக்கிட பிறந்தாரே. என்னை நேசித்து பிறந்தாரே, நீதிமானாக்கிட பிறந்தாரே. சூழ்ச்சியை முறித்திட பிறந்தாரே, அதிசயமானவர் பிறந்தாரே. சூழ்ச்சியை முறித்திட பிறந்தாரே, அதிசயமானவர் பிறந்தாரே. பிறந்தாரே பிறந்தாரே ஏசு பிறந்தாரே, பாவம் போக்கிட எந்தன் சாபம் நீங்கிட. பரிசுத்தம் தந்திட பிறந்தாரே, பரிகாரியாக பிறந்தாரே. பரிசுத்தம் தந்திட பிறந்தாரே, பரிகாரியாக பிறந்தாரே. பரிந்து பேசிட பிறந்தாரே, பரலோகம் சேர்த்திட பிறந்தாரே. பரிந்து பேசிட பிறந்தாரே, பரலோகம் சேர்த்திட பிறந்தாரே. பிறந்தாரே பிறந்தாரே ஏசு பிறந்தாரே, பாவம் போக்கிட எந்தன் சாபம் நீங்கிட. பிறந்தாரே பிறந்தாரே ஏசு பிறந்தாரே, பாவம் போக்கிட எந்தன் சாபம் நீங்கிட.